நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் 3 வயது சிறுவன் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் வழங்குவதற்காக நமது செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் இணைப்பில் உள்ளார். விஜய் பிராங்க்லின், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே உள்ள ஆட்டுக்குறிச்சி கீழை தெருவை சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் கொத்தனார் கையாளாக வேலை பார்த்து வருகிறார். இன்று காலை தனது 3 வயது பையன் சஞ்சயுடன் தெருவில் பைப்பில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தார். காலை 9:15 மணிக்கு பையனை அங்கன்வாடிக்கு அழைத்து செல்ல தேடிய போது காணவில்லை. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகள் மற்றும் தண்ணீர் தொட்டிகளில் தேடியும் உள்ளார். அங்கு தேடியும் காணவில்லை என்றதும் ராதாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இருந்த போதிலும் எதிர் வீட்டைச் சேர்ந்த தங்கம் என்பவருக்கும் விக்னேஷ் குடும்பத்திற்கும் மன வருத்தம் காரணமாக பேச்சுவார்த்தை கிடையாது. ஆகவே அவர் தன் குழந்தையை கடத்தி வைத்திருக்கலாம் என்று போலீசாரிடம் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ராதாபுரம் போலீசார் தங்கம் என்பவர் வீட்டிற்குள் சென்று சிறுவனை தேடி பார்த்தபோது வீட்டில் இருந்த வாஷிங் மிஷினில் சாக்கு பையில் போட்டு கட்டி வைத்திருந்த நிலையில் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தங்கத்தை பிடித்த போது அவர் போலீசாரிடமிருந்து தப்பிச் செல்ல முயற்சி செய்தார். உடனே போலீசார் அவரை லாவகமாக பிடித்து ராதாபுரம் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். சிறுவனை கொலை செய்து வாஷிங் மிஷினில் அடைத்து வைத்தாரா அல்லது வாஷிங் மிஷினில் வைத்து கொலை செய்தாரா, எதற்காக கொலை செய்தார் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை தங்கத்திடம் செய்து வருகின்றனர்.
நெல்லை மாவட்டம் அத்திக்குறிச்சியில் 3 வயது சிறுவன் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.